அண்டர் உலகம் சுழல என் திசைகளும் சுழல அங்கியும் உடன் சுழலவே. அலைக்கடல்களும் சுழல அவுணருயிரும் சுழல அகிலதலமும் சுழலவே. மண்டல நிறைந்த ரவி சத கோடி மதிமுதிர் மான பிறங்கி அணியும் மணிமொழியினிற் சகல தளமும் அருள சிரம வகை வகையினில் சுழலுவே. தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கனுடனும் பகடு தன் புறம் வருஞ்சமனையார். யான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலென மெஞ்சரண கஞ்சமுதவும் கருணை வேல். கந்தன் முருகன் குமரன் வன்குரவ தம்புதல் கணவ நடல் கொண்ட வேலே. கந்த நடல் கொண்ட வேலே, முருகன் நடல் கொண்ட வேலே.